அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தாக்கினா ஈரானினுடைய பதிலடி இம்முறை எவ்வாறு மாறுபட்டதாக இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகி மிகப்பெரிய அளவில் வந்து பரபரப்பையும் அதிர்ச்சியையும் உலகளாவிய மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான உலக செய்திகளை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அமெரிக்காவினுடைய யூஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் விமானம் பார்த்தீங்கன்னா தாங்கி போர்க்கப்பல் தலைமையிலான போர்க்கப்பல் குழு ஈரானுக்கு அருகில் இருக்கக்கூடிய கடற்பகுதிக்கு வந்திருக்குங்க. இதனால அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றம் பார்த்தீங்கன்னா மேலும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. பெரிய மோதலா மாறக்கூடும் அப்படின்ற அச்சமும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். சமீப காலத்துல ஈரான்ல நடைபெற்ற போராட்டங்கள் மீது நடந்த கடுமையான அடக்குமுறையின் பின்னணியில இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறதாக சொல்றாங்க. இதன் மூலமா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நேரடி மோதலுக்கு எவ்வளவு அருகில் வந்திருக்கிறது அப்படிங்கிறதும் வெளிப்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குறிப்பா சொல்லணும்னா கடந்த ஆண்டுகள்ல எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது அந்த நிலை மிகவும் நெருக்கமாகவே இருக்கிறதுங்க. ஒரு புறம் ஆட்சி மாற்றத்தை வலியுறுத்தி தீவிரமடைந்து வரக்கூடிய உள்நாட்டு போராட்டம், மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா தனது நோக்கங்களை ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் என ஈரானிய தலைவர்கள் தற்போது இருமுனை நெருக்கடியில சிக்கியிருக்காங்க. இந்த நிலையில ஈரான்ல மட்டும் இல்லாம ஏற்கனவே நிலையற்றதாக இருக்கக்கூடிய முழு பிராந்தியத்திலையும் அச்சத்தை பதற்றத்தை மேலும் தூண்டி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம யூஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி கப்பலும் ஏவுகணை தாங்கி கப்பல்களும் மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்குள்ள நுழைந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து தெரிவிக்கிறது. முந்தைய காலங்கள்ல அமெரிக்காவுடனான மோதல்கள்ல ஈரான் காட்டிய அதே நிதானமான மற்றும் கவனமாக கணக்கிடப்பட்ட பதிலடியை இந்த முறையும் பின்பற்றும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஈரானுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய உள்நாட்டு போராட்டங்களை வன்முறையுடன் அடக்கிய ஒடுக்குமுறையின் பின்னணியில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் விடுத்திருக்கக்கூடிய மிரட்டல்கள் இஸ்லாமிய குடியரசு மிக கடும் உள்நாட்டு அழுத்தங்களை எதிர்கொண்டு வரும் ஒரு அசாதாரணமான தருணத்தில் வெளிப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக இந்நேரத்தில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினா அது பிராந்திய அளவிலையும் ஈரானுக்குள்ளும் மிக பெரிய அளவிலான மோதலுக்கு இட்டு செல்லக்கூடிய அபாயம் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. சமீபத்திய ஆண்டுகள்ல ஈரான் பொதுவாக தாமதமான மற்றும் வரையறுக்கப்பட்ட பதிலடியையே விரும்பி வந்திருக்கிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலடியாக மறுநாள் கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவின் விமானப்படை தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் குறித்து ஈரான் முன்கூட்டியே எச்சரிக்கை அளித்திருந்தது அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. வான் பாதுகாப்பு அமைப்புகள் பெரும்பாலான ஏவுகணைகளை இடம் மறைந்திருக்கிறது. உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படலை. இது ஒரு புறம் பெரிய போரை தவிர்த்து அதே சமயம் தனது உறுதியை வெளிப்படுத்த ஈரான் மேற்கொண்ட ஒரு திட்டமிட்ட முயற்சியாகவே பார்க்கப்படுதுங்க. இது போன்ற ஒரு சூழல் ட்ரம்பின் முதல் பதவி காலத்தின் போது ரெண்டாயிரத்து இருபது ஜனவரிலையும் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி மூணாம் தேதி பாகாத் விமான நிலையம் அருகே குதஸ் படை தளபதி காசிம் சுலைமானிய அமெரிக்கா கொன்றதை தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு பிறகு ஈராக் முகாமில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் விமானப்படை தளம் மீது ஈரான் ஏவுகணையை வீசியிருந்தாங்க. அப்போது முன்கூட்டியே எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க வீரர்கள் யாரும் கொல்லப்படலை என்றாலும் பலருக்கும் அதிர்ச்சியால் மூளை பாதிப்புகள் ஏற்பட்டதாக பின்னால தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வுகள் ஈரான் மோதலை தூண்டுவதை விட அதை ஒரு எல்லைக்குள்ள வைத்திருக்கவே விரும்புகிறது அப்படின்ற கருத்தை உறுதிப்படுத்துகிறது. ஆனா தற்போதைய சூழல் முன்னெப்போதும் இல்லாத வகையில மிகவும் மாறுபட்டதாகவே இருக்கிறதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இஸ்லாமிய குடியரசு உருவானதுல இருந்து இல்லாத அளவுக்கு ஈரான் தற்போது மிக கடுமையான உள்நாட்டு போராட்டங்களை சந்தித்து மீண்டு வந்துட்டு இருக்காங்க. டிசம்பர் மற்றும் ஜனவரி தொடக்கத்துல வெடித்த இந்த போராட்டங்கள் மிக கடுமையான முறையில ஒடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னும், பலர் காயமடைந்திருக்கலாம், சிறையில அடைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் மனித உரிமை அமைப்புகள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. ஈரான்ல இரண்டு வாரங்களுக்கும் மேலாக இணைய சேவை முடக்கப்பட்டிருக்கிறதாலையும் நேரடி தொடர்புகள் இல்லாததாலும் உயிரிழந்தவர்களின் துல்லியமான எண்ணிக்கையை உறுதிப்படுத்த முடியல. ஈரானிய அதிகாரிகள் இழந்த மரணங்களுக்கு பொறுப்பேற்க மறுப்பதோடு இதற்கு பயங்கரவாத குழுக்களே காரணம் அப்படின்னும் இஸ்ரேல் தான் இந்த போராட்டங்களை தூண்டி விடுகிறது அப்படின்னும் குற்றம் சாட்டுறாங்க. சமீபத்தில் ஈரானின் அதி உயர் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் இந்த போராட்டங்களை கடந்த ஆண்டு நடந்த பனிரெண்டாவது நாள் போரின் ஒரு தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அதிகாரிகளினுடைய இந்த சித்தரிப்பு அவர்கள் ஏன் அந்த போராட்டங்களை பாதுகாப்பு அச்சுறுத்தலாக கருதி அணுகினார்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள உதவுச்சு. மேலும் போராட்டக்காரர்கள் மீது இவ்வளவு கடுமையான மற்றும் தீவிரமான அடுக்குமுறை பயன்படுத்தப்பட்டது நியாயப்படுத்துவதற்கான ஒரு காரணமாகவும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். தற்போது தெருக்கள்ல போராட்டங்களின் வேகம் குறைந்திருந்தாலும் மக்களின் அதிருப்தி இன்னும் தீரல. ஈரானிய மக்களுக்கும் ஆளும் அமைப்புக்கும் இடையிலான இடைவெளி முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. ஜனவரி எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில் பல நகரங்களில் சில பகுதி மற்றும் முக்கிய நகரங்களினுடைய குடியிருப்பு பகுதிகள் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டை மீறி சென்றதா சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகுதான் மிக கடுமையான பலத்தை உபயோகப்படுத்தி அதிகாரிகள் மீண்டும் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டியிருக்காங்க. தற்காலிகமாக இவ்வாறு கட்டுப்பாட்டை இழந்து அதிகாரிகளை பெரிதும் கலக்கமடைய செய்திருக்கிறது. தற்போது நிலவக்கூடிய அமைதி அப்படிங்கிறது பேச்சுவார்த்தை மூலமா உருவானது கிடையாது, மாறா கட்டாயப்படுத்தி திணிக்கப்பட்டது. இதனால சூழல் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கக்கூடிய நிலையில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பின்னணியில அமெரிக்கா நடத்தக்கூடிய எந்த ஒரு தாக்குதலின் தன்மையும் மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிறிய அளவிலான தாக்குதல் பிராந்திய போரை தவிர்த்து அமெரிக்காவுக்கு ஒரு இராணுவ வெற்றியாகவும் அமையலாம். ஆனா அது ஈரானிய அதிகாரிகளுக்கு உள்நாட்டுல மீண்டும் ஒரு அடுக்குமுறையை தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பாகவே அமையக்கூடும். இது போன்ற சூழ்நிலை ஏற்கனவே தடுப்பு காவல்ல இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு மரண தண்டனை உள்ளிட்ட கடுமையான தண்டனைகள் வழங்கப்படவும் புதிய கைது நடவடிக்கைகள் தொடரவும் வழிவகுக்கும். அதே சமயம் ஈரானிய அரசு நிலைகுலைய செய்யும் வகையிலான ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அமெரிக்கா மேற்கொண்டா அது ஈரானை மிகப்பெரிய குழப்பத்திற்குள்ள தள்ளும். தொண்ணூறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல மத்திய அதிகாரம் திடீரென சரிந்தா அது ஒரு சீரான மாற்றத்திற்கு வழிவகுக்காது. மாறாக அது அப்பகுதி முழுவதும் நீண்ட கால நிலையற்ற தன்மை, குழுக்களுக்கு இடையிலான வன்முறை, அதன் பாதிப்புகள் அண்டை நாடுகளுக்கும் பரவும் அபாயத்தை உருவாக்கும். இதன் விளைவுகளை கட்டுப்படுத்த பல ஆண்டுகளும் ஆகலாம். அந்த அபாயங்கள் தான் ஈரானின் கடுமையான எச்சரிக்கைகளுக்கு காரணமாகவே இருக்கிறது. ஈரானின் புரட்சிகர பாதுகாப்பு படை மற்றும் வழக்கமான இராணுவத்தின் மூத்த தளபதிகள் அமெரிக்காவின் எந்த ஒரு தாக்குதலும் அது எந்த அளவில் இருந்தாலும் ஒரு போராகவே கருதப்படும் அப்படின்னு மூத்த அரசியல் அதிகாரிகள் சேர்ந்து எச்சரித்திருக்காங்க. ஈரானின் அண்டை நாடுகளை, குறிப்பா அமெரிக்காவின் படைகள் இருக்கக்கூடிய வளைகுடா நாடுகளுக்கு இடையில இந்த அறிவிப்புகள் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஈரான் உடனடியாக பதிலடி கொடுத்தாலும் அந்த நாடுகள் தங்களின் நேரடி ஈடுபாடு இருந்தாலும் இல்லை அப்படின்னாலும் உடனடியாக ஆபத்துக்கு உள்ளாகும் நிலை உருவாகிறது. மேலும் இந்த மோதல் ஈரான் அமெரிக்கா என்ற வரம்பை தாண்டி மிகவும் பரந்த பிராந்திய அளவில் பரவக்கூடிய அபாயத்தையும் ஏற்படுத்தும். போராட்டக்காரர்களுக்கு எதிராக வன்முறையை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஈரான் அதிகாரிகளை ட்ரம்ப் பலமுறை எச்சரித்திருந்தார். மேலும் கலவரம் உச்சத்தில் இருந்தபோது உதவி வருகிறது என்று ஈரான் மக்களிடம் அவர் சொல்லியிருந்தார். இந்த கருத்துக்கள் ஈரானுக்குள்ள பரவலாக பகிரப்பட்டு போராட்டக்காரர்களிடையே எதிர்பார்ப்புகளை அதிகரிக்க செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல நடந்த பனிரெண்டு நாள் போருக்கு முன்பிருந்த நிலையை விட தற்போது ஈரான் இராணுவ ரீதியாக பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் கருதுறாராம். இந்த சூழ்நிலையை பற்றி இரு தரப்பினரும் அறிந்திருக்காங்க. கடந்த ஆண்டு நடந்த பனிரெண்டு நாள் போருக்கு பிறகு ஈரான் இராணுவ ரீதியாக முன்பை விட பலவீனம் அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத ட்ரம்ப் அறிந்திருக்கிறார். அதே நேரத்தில் முழுமையான மற்றும் முடிவில்லாத போரை நடத்துறதுல அவருக்கு பெரிதா விருப்பம் இல்லை என்பதையும் ஈரான் நன்றாகவே அறிந்தும் இருக்கிறாங்க. இந்த பரஸ்பர புரிதல் ஓரளவுக்கு நிம்மதியை அளிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம்.